ஹலோ ஆல், லைவில் இப்போ நாமினேஷன் போயிட்டுருக்கு. யூஸ்வலி கடைசி வாரத்துலலாம் வந்து இப்போ நாமினேஷன் இருக்குமா என்ன? எல்லாருமே வந்து நாமினேட் ஆவாங்கல்ல. இது என்ன புதுசாக இருக்குது? இல்லை இதுக்கு முன்னாடி அப்படி நடந்திருக்கா? எனக்கு ஞாபகம் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. சரியான ட்விஸ்ட் வச்சுருக்கு பிக் பாஸ். என்னென்னா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து நாமினேஷன் வந்து பண்ணுவாங்கல்ல, இந்த வாட்டி எப்படின்னா சேவ் பண்ணணும். ஸோ இது வந்து கொஞ்சம் நிறைய ஆட்கள் இருக்கும்போது நல்லாயிருக்கும். இருக்கிறதுலே வந்து ஆறு பேர் தான், அதில் ஒருத்தி வேறு இந்த டிக்கெட்டு ஃபினாலேயில் இருக்கா. ஸோ இந்த அஞ்சு பேரில் வந்து ஒருத்தர் வந்து சேவ் பண்ணணும். எப்படியா இருந்தாலும் சாந்திராவை நாமினேஷன் கூட்டிகிட்டு போகக்கூடாது, அதுதான் வந்து பிக் பாஸோட பிளான். அது தெரிஞ்சிச்சு. ஏன்னா சாந்திராவோட ட்ராமா வந்து ஊர் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கு. பார்வதி கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாலும் சாந்திராவோட ட்ராமாவை பற்றி தான் வந்து செம்ம நெகட்டிவாக போயிட்டுருக்கு. இந்த டைமில் சாந்திரா மட்டும் நாமினேஷனில் இருந்தால் கண்டிப்பாக வந்து வெளியேறிடுவாங்க. ஸோ அதனால் அவங்கள காப்பாற்றலான்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து இப்போ ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஒவ்வொருத்தராக வந்து உள்ளே கூப்பிட்டுட்டு பச்சை மிளகா வச்சுருக்கு, தண்ணி இருக்குது. ஸோ ஒரு பச்சை மிளகா சாப்பிட்லாம் ஒருத்தரை சேவ் பண்ணுறதுக்கு. இது மாதிரி எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் சேவ் பண்ணலாம், ஒவ்வொரு பச்சை மிளகா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வினோத் தான் போனார். வினோத் வந்து சபரியை வந்து சேவ் பண்ணுற, ஏன்னா அந்த கார் டாஸ்கில் வந்து டிக்கெட்டு ஃபினாலேன்னு கூட பார்க்காம அவர் வெளியே வந்து இந்த சாந்திராக்கு நடந்த கொடுமைக்கு வந்து தட்டி கேட்டாங்கல்ல. ஸோ அதனால சபரியா ஒரு பச்சை மிளகா சாப்பிட்டாரு. ஸோ திருப்பியும் வேறு யாராவது சேவ் பண்ணுமான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்குறாங்க. வினோத் சொல்கிறாங்க, ஐயோ வேண்டாம் இதுவே போதும்னு சொல்கிறாங்க. அடுத்தது திவ்யா கூப்பிடுறாங்க. திவ்யா உள்ளே போயிட்டு ஒரு பச்சை மிளகா சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு வாய் பொளக்குறாங்க. இதுக்கு வந்து பிக் பாஸ் ரிமைண்ட் பண்ணுறாரு, மக்கள் பார்க்குறாங்க திவ்யா நீங்கள் வந்து செல்ஃபிஷ்ன்னு நினச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படியா, அப்போ கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இவ வந்து ஒரு பச்சை மிளகா எடுத்து சாப்பிட்றா. சாந்திராவை சேவ் பண்ணுறாளாம். ஏன்னா அந்த டாஸ்க்கு தான் எல்லாருக்குமே வந்து அந்த டாஸ்கில் தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு பச்சையாக தெரியுது சாந்திரா நடிச்சான்னு. நேற்று நைட்டு கான்வர்சேஷனில் கூட சாந்திரா நடிச்சாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க. எப்படியா இருந்தாலும் சாந்திராவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பாண்டு, அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு அநியாயம், அவங்கள வந்து அநியாயம் பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்லி இவங்கள வந்து சேவ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு யாரை சேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சபரின்னு சொல்கிறாங்க. சேம் ரீசன் தான். வினோத் என்ன சொன்னாரோ, இந்த உண்மைக்காக குரல் கொடுத்தாலும் தட்டி கேட்டார், அந்த மாதிரிலாம் ரீசன் கார் டாஸ்கில். அதனால ரெண்டு பேரோட முடிச்சுட்டாங்க. ரெண்டு பச்சை மிளகா சாப்பிட்டு திவ்யா வந்து உருண்டு பிறண்டு அழறாங்க. வெளியே போய் எதுவும் சொல்லவும் கூடாது. பிக் பாஸே வந்து ஐயோ திவ்யா கண்ணில் தண்ணி வந்துச்சா, இனிமேல் என்ன பண்ணுறது, நம்ம டாஸ்க்கை மாற்றிடலான்னு சொல்லிட்டு அடுத்தது சபரி தான் போகணும், காத்துருங்க சபரின்னு சொல்லிட்டு செட்டப்பை மாற்ற போகிறாராம். பச்சை மிளகாக்கு பதிலாக வேறு ஏதாவது பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். எனிவே திவ்யா வந்து அப்படியே உருண்டு பிறண்டு அழறாங்க, கீழே படுத்து அழறாங்க. வினோத்துக்கு மட்டும் தெரியுது, ஆனால் மற்றவங்களுக்கு வந்து என்னது இது இந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு வாயை பொளந்துன்னு இருக்காங்க. எண்ட் ஆஃப் the nomination இப்போ வந்து சாந்திரா வந்து காப்பாற்றிடுவாங்க கண்டிப்பாக. இது என்னோட கெஸ். ஏன்னா இது வந்து பிக் பாஸோட கேம் இல்லையா? எப்படியா இருந்தாலும் மச்சானுக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியாச்சு இல்லை, மச்சான் பொண்டாட்டியை வந்து ஃபினாலேல நிற்க வைக்கணும், இல்லைன்னா சாந்திராவுக்கு நம்ம கப்பை கூட கொடுத்து மச்சானோட கஷ்டத்தை போக்கிடலான்னு சொல்லிட்டு இவங்க வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாரும் பார்த்துக்குங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஓட் பண்ணுங்க மக்களே. ஸோ இதுதான் வந்து நாமினேஷன் நடக்க போகுது இன்னைக்கு.